வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடா சுஸ்மிதி வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு நல்ல கணவன் நல்ல மனைவி கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன பதிவு தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 97225043 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சேனலுக்கு மட்டும் BSS abroad 1 year diploma in astrology, இதோடு சேர்த்து diploma in acupuncture and basic Siddha Varma class நடக்குது. இயற்கை பிரபஞ்சம் சார்ந்த படிப்பு ஆர்வமுள்ளவர்கள் வந்து அட்மிஷன் பண்ணலாம். குறைந்த அளவிலே சீட்டுகள் உள்ளது. ஜூன் மாதம் வகுப்புகள் ஆரம்பமாக உள்ளது. வாங்க இப்போ தலைப்புக்குள்ள போகலாம். நல்ல கணவன் நல்ல மனைவி கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வம் எது, அதுதான் பார்க்க போறோம். அண்ணாந்து மலையை பார்த்து மலைத்து விடாதே, அந்த மலை மீது நீ ஏறி நின்றால் மாமலையும் உன் காலடியில். அண்ணாந்து மலையை பார்த்து மலைத்து விடாதே, அந்த மலை மீது நீ ஏறி நின்றால் மாமலையும் உன் காலடியில். கொஞ்சம் முயற்சி செய்துதான் பார்ப்போமே, அந்த வெற்றி சற்றே நம்மை திரும்பி பார்க்காதா என்ன? நிச்சயம் பார்க்கும். அதற்குரிய வழிதான் ஜோதிடம். நல்ல கணவன் நல்ல மனைவி கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வம் எது? இது பதிவு சிறுசுதான், ஆனா பலன் பெருசு. பொதுவாக காதல் என்பது ஜாதகத்தை பார்த்தோ யார் இன்னார் என்று தெரிந்து கொண்டோ வருவதில்லை. அப்படி இருக்க காதல் செய்பவர்கள் தங்களின் வாழ்வில் வெற்றி பெற அல்லது நல்ல கணவன் நல்ல மனைவி அமைய என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள தான் இந்த பதிவு. ஜோதிடத்தின்படி பல்வேறு விஷயங்கள் காதல் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் குறித்து கவனிப்பது முக்கியம். இதில் குறிப்பாக துணையை குறிக்கக்கூடிய ஜாதகத்தில் 7ஆம் பாவகம் கணவன் மனைவி துணை ஸ்தானத்தை குறிப்பது அவசியமாகிறது. காதலில் வெற்றி பெற நல்ல கணவன் நல்ல மனைவி அமைவதற்கு ஜோதிடத்தில் எந்த விஷயங்களை கவனிக்க வேண்டும், எந்த தெய்வத்தை வழிபட்டால் பலன் கிடைக்கும் என்பதை பற்றிய பதிவுதான் இது. ஜோதிட முறைப்படி ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் லக்னத்திற்கு 7 8ஆம் பாவகம் கணவனை குறிக்கும் பாவகமாகும். ஆண் ஜாதகத்தில் ஆணின் லக்னத்திற்கு 7ஆம் பாவகம் மனைவி ஸ்தானத்தை குறிப்பதாகும். இதனால் காதலில் வெற்றி பெற விரும்புபவர்கள் தங்களுக்கான ஜாதகத்தை எடுத்து பார்த்து அதில் லா என குறிப்பிட்டிருக்கும் லக்கணத்திலிருந்து 7ஆம் வீடு என்ன, அதன் அதிபதி யார் என்பதை தெரிந்து கொண்டு அந்த தெய்வத்திற்கான குலதெய்வத்தை வழிபட்டு வந்தால் உங்களின் காதல் வெற்றி நிச்சயம் கிட்டும். இந்த காதல் திருமணமும் நன்றாக இருக்கும். காதலுக்கு மட்டுமல்ல, கல்யாணத்திற்காக காத்திருப்போர் பட்டியலில் இருப்பவர்களும் இந்த தெய்வங்களை வழிபட்டு வாருங்கள். ஜாதகத்தை எல்லாம் பார்க்க தெரியாது என்று சொல்பவர்களும் சரி, திருமணத்திற்கு காத்திருக்கும் கன்னியர்கள் காளையர்களும் சரி, காதலில் வெற்றி பெற விரும்புபவர்களும் சரி, அனைவரும் பௌர்ணமி விரதம் இருந்து பௌர்ணமி அன்று துர்க்கை, அம்பாள் போன்ற பெண் தெய்வங்களை வழிபாடு செய்து சந்திரனையும் வழிபாடு செய்து வர நல்ல கணவன் மனைவி அமைவார்கள் என்பது நிச்சயமான உண்மை. அற்புதமான வழிபாடு செய்தால் காதலில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும், திருமணம் விரைவில் நடக்கும். ஏனெனில் சந்திரன் மற்றும் சந்திர வழிபாடு என்பது காதலுக்கு உரிய கிரகம் வழிபாடு ஆகும். இந்த சந்திர வழிபாடு பௌர்ணமி வழிபாடும் சேர்ந்து செய்யும் பொழுது உங்களில் காதல் வெற்றி பெறும் என்பது உறுதி. இருப்பினும் இந்த பெரிய பொறுப்பை தங்களின் பெற்றோர்களிடமே விட்டுவிட்டால் நல்ல துணையை தேர்ந்தெடுத்து உங்களில் வாழ்க்கையில் சேர்த்து விடுவார்கள் என்பதும் உறுதி. நல்ல கணவன் அமைய என்ன செய்ய வேண்டும், நல்ல பெண் கிடைக்க என்ன செய்ய வேண்டும், எந்த தெய்வங்களை வணங்க வேண்டும் என்று பார்த்தோமேயானால், சூரியன் இல்லையா, சூரியன் என்றால் சிவன் விஷ்ணு கும்பிடணும். அந்த ஏழாம் வீட்டில் எட்டாம் வீடு, ஏழாம் வீடு எட்டாம் வீட்டு அதிபதிகளில் அங்கே யார் சூரியன் இருந்தாருன்னா சிவன் விஷ்ணு கும்பிடணும். சந்திரன் இருந்தாருன்னா சாந்தமான பெண் தெய்வங்களை கும்பிடணும். செவ்வாய் இருந்தால் முருகப்பெருமானை கும்பிடணும். புதன் இருந்தால் பெருமாளை கும்பிடணும். குரு இருந்தால் முருகப்பெருமானை கும்பிடணும். சுக்கிரன் இருந்தால் லட்சுமி தேவியை கும்பிடணும். சனி இருந்தால் ஐயனார், கர்பசாமி, முனியசாமி, அந்த மாதிரியான வகையறாக்கள் சாமி இருக்கு இல்லையா, மாடசாமி, அவங்கள கும்பிடணும். ராகு கேது அந்த வீடுகளில் இருந்தால், 7 8 வீடுகள் இருந்தால் ராகுவை கும்பிடணும், துர்க்கை அம்பியை துர்க்கையை கும்பிடணும். கேது இருந்ததுன்னா நாகர் அந்த பாம்பு கிரகங்களை கும்பிடணும், ஜீவ சமாதிகளை விரும்பி போய் கும்பிடணும். கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே சுலபமாக கிடைக்கும், நல்ல துணை கிடைக்கும், நல்ல இணை கிடைக்கும், வாழ்வில் நிச்சயமான வெற்றி கிடைக்கும். அவரவருக்கு ஆண்கள் எனில் ஏழாம் பாவகம் அதிபதிக்கு உரிய தெய்வங்களையும், பெண்ணாக இருந்தால் 7 8ஆம் அதிபதிகளுக்கு உரிய தெய்வங்களையும் வழிபட்டு வாருங்கள். உடனடியாக தங்களின் வாழ்க்கைக்கு நல்ல கணவன் மனைவி அமைந்து நல்லதொரு வாழ்க்கை அமையும் என்பது நிச்சயமான உண்மை. முயற்சித்து பாருங்கள், முன்னேற்றம் காணுங்கள், ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.